Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டே நிமிஷத்தில் veg omelette எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நல்லா ஃப்ளஃபியாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மாவாக கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதில் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால ஆம்லேட் நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். அப்படி உங்களுக்கு பேக்கிங் சோடா வேண்டான்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நான் 1 கப்பு கடலை மாவு எடுத்தேன். இந்த 1 கப் கடலை மாவுக்கு 2லேருந்து 3 ஆம்லேட் கிடைக்குங்க. இப்போது மாவை கரைச்சி எடுத்தாச்சு. ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு ஊற்றிக்கலாங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே மாவில் சேர்த்துருக்கோம், அது கொஞ்சம் பத்தாது. அதனால் நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. இப்போ இது ஒன் சைடு நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, சூப்பரான veg omelette ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.